ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்தியா மாலத்தீவுக்கு இடையே கடந்த சில மாதங்களாகவே பார்த்திங்கன்னா நல்லுறவு இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. பிரதமர் மோடி குறித்து அவதூறு கருத்து தெரிவித்த சர்ச்சை காரணமாக மாலத்தீவுக்கு சுற்றுலா செல்வதை இந்தியர்கள் புறக்கணித்துட்டு வராங்க. மாலத்தீவுக்கு செல்லும் சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை கடுமையாக குறைந்துள்ள நிலையில் அதை மீட்டெடுக்க அந்த நாட்டு சுற்றுலாத்துறை முக்கிய நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இழந்த இந்தியா சுற்றுலா பயணிகளை மீண்டும் மாலத்தீவுக்கு ஈர்க்கும் வகையில் அங்குள்ள ஒரு முக்கிய சுற்றுலா அமைப்பு இந்தியாவின் முக்கிய நகரங்களில் ரோட் ஷோ நடத்த போவதாக அறிவிச்சிருக்காங்க. மாலத்தீவிற்கு செல்லும் இந்திய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து குறைந்து வர்றதுனால மாட்டோடோ எனப்படும் மாலத்தீவுகள் சுற்றுலா முகவரிகள் மற்றும் சுற்றுலா நடத்துனர்கள் சங்கம் முதல்ல இரு நாடுகளுக்கும் இடையில இருக்கிற பயணம் மற்றும் சுற்றுலாவை மேம்படுத்துவது குறித்து இந்திய தூதர் முனு மகாவருடன் கலந்துரையாடினார். அதை தொடர்ந்து ரோட் ஷோ நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு அறிவிச்சிருக்காரு. கடந்த ஜனவரி மாதம் லட்சத்தீவு சென்றிருந்த பிரதமர் மோடி அங்கு எடுக்கப்பட்ட அழகிய போட்டோக்களை தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்திருக்காரு. அதற்கு மாலத்தீவு இணை அமைச்சர்கள் மிக மோசமான கருத்துக்களை கூறவே இரு நாட்டு உறவு மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது. அதன் பிறகு பல பிரபலங்கள் உள்பட ஏராளமான இந்தியர்கள் மாலத்தீவு செல்ல புக் செய்த ஓட்டல் மற்றும் விமான டிக்கெட்டுகளை கேன்சல் செஞ்சிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மாலத்தீவை புறக்கணிப்போம் என்று வெளிப்படையாக அறிவிச்சிருக்காங்க. இதனால மாலத்தீவுக்கு செல்லும் இந்தியர்கள் எண்ணிக்கை கணிசமாக குறைந்திருக்குது. முதல்ல மாலத்தீவுக்கு செல்லும் டாப் நாடுகளில் ஒன்றாக இந்தியா இருந்த நிலையில அது இப்போது 6வது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்திய தூதருடன் நடைபெற்ற கூட்டத்திற்கு பிறகு மாட்டோ அமைப்பு செய்தி குறிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்குது. அதில் சுற்றுலாவை மேம்படுத்த மாலத்தீவில் இருக்கிற இந்திய தூதரகத்துடன் இணைந்து பயணிக்க விரும்புவதாக அதில் கூறப்பட்டிருக்குது. மேலும் முக்கிய இந்திய நகரங்களில் ரோட் ஷோ நடத்த போகிறோம் அப்படின்னும் ஊடகங்கள், இன்ஃப்ளூயன்சர்கள் எளிதாக மாலத்தீவு வந்து செல்லவும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மாலத்தீவிற்கு இந்தியா ஒரு முக்கியமான சுற்றுலா சந்தையாக இருக்கும். அதே வேளையில் இதை மேலும் மேம்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுப்போம் என்று அதில் கூறப்பட்டிருக்குது. மாலத்தீவு இந்திய தூதரகமும் இந்த ஆலோசனை கூட்டம் குறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்குது. அதில் பிராந்தியத்தின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு கூறப்பட்டிருக்குது. இந்தியா மாலத்தீவுக்கு இடையிலான சிக்கல் ஜனவரியில தொடங்கியது இல்லை. இப்போது மாலத்தீவு அதிபராக இருக்கும் முகமது முய்சு எப்போது அதிபர் தேர்தலில் வென்றாரோ அப்போது முதலே இரு நாடுகளுக்கும் இடையே நல்லுறவு இல்லை. சீன ஆதரவு நிலைப்பாடு கொண்ட அவர் அதிபர் தேர்தலில் வென்ற உடனே அங்கு மாலத்தீவுக்கு மிக பெரிய அளவில் உதவிய மருத்துவ ஹெலிகாப்டர்களை கையாண்ட இந்திய இராணுவத்தினரை வெளியேற சொன்னது குறிப்பிடத்தக்கது.